மும்பை பாபா அணு ஆராய்ச்சி மையத்தில் அணு உலைகள் பிரிவில் இயக்குநராக பொறுப்பு வகித்து வந்த புகழ்பெற்ற அணு விஞ்ஞானி சந்திரசேகர் கௌரிநாத் கர்காட்கர் கல்பாக்கம் இந்திரா காந்தி அணு ஆராய்ச்சி மையத்தின் புதிய இயக்குநராக பொறுப்பேற்றுக் கொண்டார். செங்கல்பட்டு மாவட்டம் கல்பாக்கத்தில் சென்னை அணுமின் நிலையம், பாபா அணு ஆராய்ச்சி மையம், இந்திரா காந்தி அணு ஆராய்ச்சி மையம் மற்றும் 500 மெகாவாட் திறன் கொண்ட அதிவேக ஈநூலை பாவினி உள்ளிட்டவை கல்பாக்கம் பகுதியில் இயங்கி வருகின்றன. இதில் இந்திரா காந்தி அணு ஆராய்ச்சி மையத்தின் இயக்குநராக பொறுப்பு வகித்து வந்த ப. வெங்கட்ராமன் இன்று மாலை பணி ஓய்வு பெற்றார். இதையடுத்து மும்பை பாபா அணு ஆராய்ச்சி மையத்தில் அணு உலைகள் பிரிவில் இயக்குநராக பொறுப்பு வகித்து வந்த புகழ்பெற்ற அணு விஞ்ஞானி சந்திரசேகர் கௌரிநாத் கர்காட்கர் இந்திரா காந்தி அணு ஆராய்ச்சி மையத்தின் புதிய இயக்குநராக இன்று மாலை பொறுப்பேற்றுக் கொண்டார். இவருக்கு அனைத்து பிரிவு அதிகாரிகள், ஊழியர்கள், தொழிற்சங்கத்தினர் வாழ்த்து கூறினர்.